செய்யும் தொழிலே தெய்வம். அது எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க. ரெண்டு வெவ்வேறு தொழில் செய்கிறவங்க தன்னோட தொழிலை எப்படி சிறப்பாக செய்கிறாங்கன்னு நாம் ரெண்டு கதையாக பார்க்கலாம் வாங்க. கதை ஒன்று, ஒரு பெயிண்டரின் கதை. ரொம்ப வசதியான ஒரு படகோட ஓனரு அதை பெயிண்ட் அடிக்கிறதுக்காக ஒரு பெயிண்டர் கிட்ட வேலையை கொடுத்தாரு. அவரும் அந்த வேலையை கண்ணும் கருத்துமா கவனத்தோட செஞ்சாரு. அப்போ படகோட அடியில சின்ன ஓட்டை இருக்கிறத பார்த்துட்டு அதையும் அடைச்சிட்டு பெயிண்ட் வேலையையும் முடிச்சாரு. ஓனர் அவரை பாராட்டி அவருக்கான சம்பளத்தையும் கொடுத்து அனுப்பிட்டாரு. மறுநாள் தூங்கி முழிச்ச அந்த பெயிண்டரு வீட்டில் முதல்ல பார்த்தது அந்த படகோட ஓனரை தான். கையில சில பரிசுகளோட அவர் வந்திருந்தாரு. பெயிண்டர் அதை பார்த்துட்டு, நேத்தே எனக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுத்துட்டீங்களே அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு ஓனரு, இது நீங்க செய்த பெயிண்டிங்காக இல்ல, நீங்க அடைத்த படகின் ஓட்டைக்காக அப்படின்னு சொன்னாரு. அது ஒரு சின்ன வேலை, அதுக்கு போய் எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு பெயிண்டர் சொல்ல, அதுக்கு ஓனரு, நான் உங்களை பெயிண்ட் அடிக்க சொன்னப்ப அதுல இருந்த ஓட்டையை சுத்தமா மறந்து போயிட்டேன். நீங்க பெயிண்ட் அடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் பெயிண்ட் காஞ்சதும் என்னோட பசங்க விளையாட்டா மீன் பிடிக்க அந்த படகை எடுத்துட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கும் படகுல ஓட்டை இருக்கிறது தெரியாது. அந்த சமயத்துல நானும் அங்க இல்ல. நான் அங்க போயிருந்தப்ப பசங்க படகை எடுத்துட்டு மீன் பிடிக்க போயிருக்காங்க அப்படின்னு சொன்ன பிறகுதான் படகுல இருந்த ஓட்டையே எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஐயோ, பசங்களுக்கு என்னாச்சுன்னு பதறி போய் பார்த்தேன். ஆனா அவங்க அப்பதான் சந்தோஷமா கரையை நோக்கி வந்துட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் எனக்கு நிம்மதியே வந்துச்சு. வந்ததும் ஓடி போய் அந்த ஓட்டையை தேடினேன். அந்த ஓட்டையை கவனமா அடைச்சு அக்கறையோட அது மேல பெயிண்ட் அடிச்சதை பார்த்து நான் ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டேன். இந்த சின்ன செயல்தான் விலை மதிப்பில்லாத என்னோட பசங்களோட உயிரையே காப்பாத்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய தொகையையும் சில பரிசு பொருட்களையும் கொடுத்து அவருக்கு நன்றி கூறிட்டு போனாரு அந்த ஓனரு. நாமும் நம்மளோட வாழ்க்கையில கடமையேன்னு வேலை செய்யாம எந்த வேலையா இருந்தாலும் அதை பிரியமா ரொம்ப கவனமா அக்கறையோட பொறுப்பா இனி வேலை செய்வோம். கதை இரண்டு, ஒரு சிற்பியின் கதை. ஒரு பணக்காரரு தன்னோட வீட்டில் கடவுள் சிலை வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு. அதுக்காக அவர் ஒரு சிற்பியை பார்க்க போனாரு. அவர் போன நேரத்துல அந்த சிற்பி ஒரு பெண் கடவுள் சிலையை செதுக்கிக்கிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரம் அவர் செதுக்கிறத வேடிக்கை பார்த்த அந்த பணக்காரரு பக்கத்துல அதே மாதிரி ஒரு பெண் கடவுள் சிலையை பார்த்தாரு. உடனே அவரு, இந்த ரெண்டு சிலைகளும் வேற வேற கோயிலுக்காகவா செதுக்குறீங்க அப்படின்னு சொல்லி சிற்பி கிட்ட கேட்டாரு. அதுக்கு சிற்பி சிரிச்சுக்கிட்டேவும், இல்லைங்க, பக்கத்துல இருக்கிற சிலை உடஞ்சு போயிருச்சு அப்படின்னு சொன்னாரு. பணக்காரரும் அந்த சிலைய நல்லா உத்து உத்து பார்த்தாரு. என்ன சொல்றீங்க, இந்த சிலை ரொம்ப அழகா இருக்குதே, எந்த பாகமும் உடைய கூட இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதுக்கு சிற்பி, அந்த சிலையோட மூக்குல நல்லா பாருங்க, ஒரு சின்ன கீறல் தெரியுதா, அப்படின்னாரு. ஆமா, அது சரி, இந்த சிலைய கோயில்ல எங்க வைக்க போறீங்க அப்படின்னு கேட்டாரு பணக்காரரு. இது கோயில் கோபுரத்துல நாற்பது அடி உயரத்துல வரும் சிலை அப்படின்னு சொல்லி உளிய உயர்த்தி காட்டினாரு அந்த சிற்பி. பணக்காரரும் வியப்பா, நாற்பது அடி உயரத்துல இந்த சின்ன கீறலை யாரு கண்டுபிடிக்க போறாங்க? இதுக்காக ஏன் உன்னோட நேரத்தை வீணடிச்சுக்கிட்டு இருக்கிற? அந்த டயத்துக்குள்ள நீ இன்னொரு சிலையையே உருவாக்கிடலாமே, சரியான முட்டாளா இருக்கிறப்போ அப்படின்னு அந்த பணக்காரர் சொன்னாரு. உடனே சிற்பி, ஐயா, இந்த சிலையில இருக்கிற கீறல் எனக்கு தெரியுமே, எப்போ அந்த கோயில் வழியா போனாலும் எனக்கு என்னோட தொழிலில் உள்ள குறை உறுத்துமே அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்ட பணக்காரரு வாயடைச்சு போனாரு. இந்த சிற்பிய மாதிரி நாமும் அடுத்தவர் பாராட்டுக்காக வேலை செய்யாம நம்மளோட மன திருப்திக்காக வேலை செய்யணும். செய்யும் தொழிலே தெய்வம். நன்றி.